தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழி நம் அனைவருக்கும் தெரியும். அதேபோல தை மாதத்தின் முதல் வெள்ளி பிறந்தால் செல்வத்தை பெறக்கூடிய யோகமும் பிறக்கும். அப்படியாக ஐஸ்வர்ய யோகத்தை தரக்கூடிய லலிதாம்பிகையின் இருபத்தி எட்டு நாமாவளிகளைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உலகின் எல்லா பெண் தெய்வங்களும் சக்தி என்று தான் அழைக்கப்படுவார்கள். சக்தி இல்லையேல் சிவமே இல்லை என விவரிக்கின்றது புராணம். சிவத்துவத்திற்கே சக்தியாக திகழ்பவள்தான் பராசக்தி. உலகின் எல்லா ஆற்றலுக்கும் காரணத்துவமாகவும் கிரியா ஊக்குவாகவும் இருப்பதுதான் சக்தி. பெண் தெய்வங்களுக்கு என்றே தனி சிறப்பு நமது புராணங்களில் உண்டு. ஒரு வீட்டில் பெண்ணின்றி எதுவுமே அசையாது. எந்த ஒரு இல்லத்தில் பெண் ஆதரிக்கப்படுகிறார்களோ அந்த வீடு சுபீட்சம் பெறும். அங்கே அம்பாள் மனமுவந்து வாசம் செய்கிறாள் என்கின்றது நமது சாஸ்திரங்கள். மாறாக எந்த வீட்டில் பெண்ணின் அழுகுரல் கேட்கின்றதோ, எங்கே பெண்ணுக்கு அன்பும் கரிசனமும் காட்டப்படுவதில்லையோ அங்கே சக்தியானவள் ஒருபோதும் வருவதே இல்லை. எப்படியாக விஷ்ணுவின் வழிபாடும் சிவபெருமானின் வழிபாடும் கௌமாரம் எனப்படும் முருகப்பெருமானின் வழிபாட்டையும் நாம் செய்கின்றோமோ, அப்படியாக சக்தி ஸ்வரூபமாக இருக்கும் லலிதாம்பிகையின் வழிபாடை சாக்த வழிபாடு என்று நமது புராணங்கள் சொல்கின்றன. அப்படியான இந்த சாக்த வழிபாட்டின் முக்கியமான அம்சம்தான் இந்த லலிதாம்பிகையின் இருபத்தி எட்டு நாமாவளிகள். இன்று தை மாதத்தின் முதல் வெள்ளி என்பதால் வீட்டின் பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்து மகாலட்சுமி படத்திற்கும் அம்பிகையின் படத்திற்கும் குங்குமங்களையும் மஞ்சளையும் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு புஷ்பங்களால் இந்த இருபத்தி எட்டு லலிதாம்பிகையின் நாமாவளியை பக்தியோடு சொல்லுங்கள். ஓம் சிவப்பிரியாயை நமஹ, ஓம் சிவாராத்யாயை நமஹ, ஓம் சிவேஷ்டாயை நமஹ, ஓம் சிவகோமலாயை நமஹ, ஓம் சிவோத்சவாயை நமஹ, ஓம் சிவரசாயை நமஹ, ஓம் சிவதிவ்யசிகாமண்யை நமஹ, ஓம் சிவபூர்ணாயை நமஹ, ஓம் சிவகணாயை நமஹ, ஓம் சிவஸ்தாயை நமஹ, ஓம் சிவவல்லபாயை நமஹ, ஓம் சிவாபின்னாயை நமஹ, ஓம் சிவார்த்யாங்யை நமஹ, ஓம் சிவாதீனாயை நமஹ, ஓம் சிவங்கர்யை நமஹ, ஓம் சிவநாமஜபாசக்த்யை நமஹ, ஓம் சிவசாநித்யகாரிண்யை நமஹ, ஓம் சிவசக்த்யை நமஹ, ஓம் சிவாத்யக்ஷாயை நமஹ, ஓம் சிவகாமேஸ்வர்யை நமஹ, ஓம் சிவாயை நமஹ, ஓம் சிவயோகீஸ்வரி தேவ்யை நமஹ, ஓம் சிவாஜ்ஞாவசவர்தின்யை நமஹ, ஓம் சிவவித்யா நிபுணாயை நமஹ. ஓம் சிவபஞ்சாட்சரப்ரியாயை நமஹ. ஓம் சிவசௌபாக்யசம்பன்னாயை நமஹ. ஓம் சிவகைங்கர்யகாரிண்யை நமஹ. ஓம் சிவாங்கஸ்தாயை நமஹ. இந்த லலிதாம்பிகையின் இருபத்தி எட்டு நாமாவளிகளை சொல்லி அன்னையை நாம் வழிபட இதுவரை வீட்டில் தடைபட்டிருந்த மங்கள காரியங்கள் எல்லாமே தந்தருள்வாள். கடன் தொல்லையிலிருந்து நம்மை மீளச் செய்வாள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையும் அன்பும் பலப்படுத்தி அருள்வாள் லலிதாம்பிகை. அது மட்டுமின்றி இது தை மாதத்தின் முதல் வெள்ளி என்பதால் தை பிறக்கும் பொழுதே செல்வ யோகமும் பிறக்கும் என்பதால் இன்றைய நாள் கட்டாயம் அனைவருமே இந்த இருபத்தி எட்டு திருநாமாவளிகளை சொல்லி அன்னையின் வழிபாடு செய்ய அஷ்ட ஐஸ்வர்யமும் சேரும். அனைவரும் இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.